இந்த விவசாயம் அப்படிங்கிறது நமக்கு பணம் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலா மட்டும் நம்மளுடைய பார்க்காம, நம்மளுடைய வாழ்வியல் முறையா நான் பார்க்குறேன். அதனால தான் என் பண்ணைக்கு வந்து வாழ்வியல் பண்ணைன்னு பேர் வச்சிருக்கேன். இந்த வாழ்வியல் முறையில எனக்கு தேவையான நல்ல உணவு கிடைக்குது, எனக்கு தேவையான உடல் பயிற்சி கிடைக்குது, எனக்கு தேவையான ஊட்டச்சத்தான உணவு நமக்கு கிடைக்குது, என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா வளர்றாங்க, அவங்கள என் கூடயே வச்சு வளர்க்கக்கூடிய அவங்க கூட நேரம் நான் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எனக்கு அதிகமாக கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்கள் பணம் நிறைய சம்பாரிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நேரம் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். ஆனால் இது அப்படி கிடையாது. இந்த விவசாயம் அப்படிங்கிறது எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜாக தான் உங்களுக்கு வரும். இதை யார் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டாங்களோ நிறைய பேர் விவசாயத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Dr.M.NARAYANAN Group of YouTube channel வழங்கும் Dr.விவசாயம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பூபதி சாருடைய ஒருங்கிணைந்த வாழ்வியல் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இங்க சார் பண்ணை முறைகளை எப்படிலாம் வந்து பராமரிக்கிறாரு அப்படிங்கிறத பத்தின ஒரு ஃபுல் டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார் உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
என் பேர் கி பூபதிங்க. வாழ்வியல் பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு உச்சனகவுண்டன் புதூர், ஈங்கூர் கிராமம்ங்க. பெருந்துறையிலிருந்து சென்னிமலை போகிற வழியில் ஈங்கூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்கு.
சார் நம்மளுடைய பண்ணையில என்னென்ன எல்லாம் வச்சிருக்கோங்க சார்?
நம்மளது வந்து ஒருங்கிணைந்த பண்ணையமாக வச்சிருக்கிறோமுங்க. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வந்து கால்நடைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடுகள் ஒரு 60 உருப்படி ஆடு இருக்குதுங்க. அதில் வந்து ஒரு 10 செம்பிளி ஆடு இருக்குதுங்க. மீதி எல்லாமே வெள்ளாடுங்க. வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் ஈரோடு பூர்வீகமாக கொண்ட மொட்டை ஆடை வந்து பியூர் லைன்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதுக்கான வேலையை போயிட்டு இருக்குதுங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் மாடுகளை பொறுத்த வரைக்கும் காங்கேயமும் புங்கனூரும் வச்சிருக்கிறேனுங்க. வீட்டு தேவைக்கு வச்சிருக்கிறேன். அதிகமாக இருக்கிற பாலை வந்து நெய்யாக மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
ஓகே.
அப்புறம் காவலுக்கு வந்து கோம்பை இன நாய்கள் இருக்குதுங்க. அது காவலுக்கு குட்டி போட்டுச்சுன்னா அதையும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
நம்ம பறவைகள் என்னென்ன ரகம் வச்சிருக்கோங்க சார்?
பறவைகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு 9 ரகம் வச்சிருக்கிறோமுங்க. எல்லாமே வெளிநாட்டு பறவைகள் வச்சிருக்கிறோமுங்க. அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு அங்கமுங்க நம்மளுடைய பண்ணையில் அது ஒரு அங்கம். கோழிகளில் வந்து நம்ம வந்து கடக்நாத் கொஞ்சம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வான்கோழி இருக்குது, கினிக்கோழி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்ட சொட்டை கழுத்து இருக்குதுங்க. பெருவடைன்னு சொல்லுவாங்க. பெருவடை கோழிகள் அது இருக்குது. இது எல்லாமே இருக்குது. கோழிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 உருப்படிக்கு பக்கமாக இருக்கும்.
சார் இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையா நம்ம வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா நோய்ங்கிறது அதிக அளவுல பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு டஃப்பாவே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நோய் மேலாண்மையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது.
ஓகே.
நோய் மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த சமச்சீரான உணவு இருக்குது அப்படிங்கும்போது பெரும்பகுதியான நோய் மேலாண்மையை நம்ம வந்து நோய்களை வந்து ரொம்பவே திறமையாக மேம்பட்டு கொண்டு வந்துடலாம்.
ஓகே.
அது மாதிரி நம்ம ஆடுகள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மேய்ச்சலில் தான் இருக்காங்க. அதனால மேய்ச்சலுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு தேவையான புல்லுகளெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. தேவையான இலதலை இருக்கும்போது சாப்பிடும்போது அதுவே நமக்கு வந்து ஒரு பகுதி நோய்களை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடும். ஒன்று. ரெண்டாவது இப்போ வந்து உனி வந்து இப்ப நம்மள சுத்தியும் வந்து மான்கள் ரொம்ப அதிகம். அதே மாரி மயில்கள் அதிகம். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா, உனி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப அதிலிருந்து நமக்கு வரும். அப்படி வரும்போது ஒருங்கிணைந்த பண்ணையத்துல நம்மகிட்ட இந்த கோழிகள்லாம் அங்கங்க சுத்துது இல்லைங்களா? இது என்ன பண்ணும்னா, அது பாருங்க இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள வந்து கோழிக வந்து அந்த உனி எல்லாத்தையுமே ஒண்ணொண்ணா பொறுக்கி தின்றும்.
ஓகே.
அப்போ ஒருங்கிணைந்த பண்ணையத்துல இது ஒரு சாதகம். பாதகம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுகளுக்கு ஏதாவது தீவனம் போட்டிருந்தோம்னா, அது மேல ஏறி உட்காந்து கோழி எச்சம் போட்டுருச்சுன்னு வைங்களேன், அப்ப அது சாப்பிடாது. அப்ப இது மாதிரி ஒரு சாதகம் இருக்கு, ஒரு பாதகம் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பண்ணை வடிவமைப்ப வந்து சரி பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது, நமக்கு ரொம்ப நல்லா கொண்டு வந்துரலாம். 1. 2வது நோய் மேலாண்மைய பொறுத்தவரைக்கும் எண்ணிக்கைகள் ரொம்ப அதிகமா போகும்போது நோய் மேலாண்மை அதிகமா பார்க்கணும். ஏன்னா நோய் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம வந்து அந்த அளவுக்கு அதிக அளவுல எண்ணிக்கையில போல, எல்லாமே ஒரு அளவான எண்ணிக்கை வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நோய் மேலாண்மை அதுவே நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் நல்லா கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், இப்ப மேய்ச்சல் முறை எப்படிங்க சார் இருக்கு ஆடு மாடுக்கெல்லாம்?
மேய்ச்சல் முறை நம்ம காட்டை சுத்தியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய குரங்காடு அப்படின்னு சொல்லுவோம். முல்லைத்திணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொல்காப்பியத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த முல்லைத்திணை காடும் காடும் சார்ந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காடு அப்படின்னா முல்லையை வந்து மறந்துட்டோம். நம்ம வந்து குறிஞ்சி மலையும் மலையும் சார்ந்த இடம் தான் காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில போயிட்டோம். இந்த முல்லைக்கான அடிப்படை தொழிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆடு மாடு மேய்க்கிறது தான். ஆயர் ஆயச்சியர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு பெரும்பகுதி இன்னைக்கு நம்மளுடைய இறைச்சி தேவை வந்து வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஆடுகள் தான் நம்மளை பூர்த்தி பண்ணுத ஒழிய, இன்னைக்கு யாருமே விவசாயத்தை கையில் எடுக்கணுன்ற ஒரு விஷயம் யார்ட்டையுமே கிடையாது. விவசாயம் பண்ணுனா கேவலம் அப்படிங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை உண்டாக்கிட்டோம். அதுல பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம். இதையெல்லாம் கொண்டு வந்ததுனால மக்கள் வந்து அவங்களுடைய அடுத்த தலைமுறையை வந்து அது கூட இந்த வேளாண் குடிமக்கள் வந்து அடுத்த தலைமுறை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. நான் இதுவானதே போதும், நீ வெளியில எங்கேயாவது போய் படிச்சு வேலை செய்ய அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய கால்நடைகள் இல்லாம வெளியில இருந்து கால்நடைகள் நம்ம கிட்ட வாங்குறோம். ஆனா வந்து காலங்காலமா நம்மள மேய்ச்சல் தொழில் தான் இருந்தது. அதுலயும் பணம் இருக்கு. அதுக்கான ஒரு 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 சராசரியான அறிவு இருந்துட்டா போதும், அதுலயும் நல்லா பணம் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய வேலை செஞ்சு ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு ஆசிரியரா போறீங்க அப்படின்னா ஒரு 20,000 சம்பாதிக்கிற இடத்துல வந்து இன்னைக்கு நீங்க ஆடு வந்து ஒரு 10, 15 ஆடு வச்சிருந்தீங்கன்னா அதுல 20,000 வந்து சம்பாரிச்சுக்கலாம். ஆனா வந்து அந்த இடத்துல என்னன்னா, இல்ல இல்ல ஆடு மேய்க்கிறவங்களா அப்படின்னு ஒரு கேவலமா பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. இது மாறுச்சுனாவே வந்து இதுல இருந்து நிறைய ஒரு விடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமுங்க.
படிச்சிருக்கீங்க சார். படிச்சுட்டு வந்து நிறைய சிஸ்டம் ஒர்க்லாம் இப்போ எவ்வளவோ இருக்கு. நீங்க கூட சிஸ்டம் ஒர்க் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படி இருந்தும் ஒருங்கிணைந்த பண்ணை மேல உங்களுக்கு எதனால ஆர்வம் வந்ததுங்க சார்?
இந்த விவசாயம் அப்படிங்கிறது நமக்கு பணம் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலா மட்டும் நம்மளுடைய பார்க்காம, நம்மளுடைய வாழ்வியல் முறையா நான் பார்க்கிறேன். அதனாலதான் என் பண்ணைக்கு வந்து வாழ்வியல் பண்ணைன்னு பேர் வச்சிருக்கேன். இந்த வாழ்வியல் முறையில எனக்கு தேவையான நல்ல உணவு கிடைக்குது, எனக்கு தேவையான உடல் பயிற்சி கிடைக்குது, எனக்கு தேவையான ஊட்டச்சத்தான உணவு நமக்கு கிடைக்குது, என்னுடைய அடுத்த தலைமுறை நல்லா வளர்றாங்க, அவங்கள என் கூடயே வச்சு வளர்க்கக்கூடிய அவங்க கூட நேரம் நான் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எனக்கு அதிகமாக கிடைக்குது. நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. ஆனா இன்னைக்கு வேலைன்னு ஒரு இடத்துல வெளியில போனீங்கன்னு வைங்களேன், வேலையில என்ன அங்க ஒரு நெருக்கம் வருது, என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் வருதுன்னு வீட்ல இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு வீட்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பண்ணையில வேலை செய்றோம். நான் ஒரு ஆள் மட்டும் கிடையாது. எங்க வீட்ல இருக்க எல்லாருமே இந்த பண்ணையில ஒரு முக்கியமான அங்கம் தான். அப்ப அவங்களுக்கும் நம்ம நம்ம பண்ணையில என்ன இருக்குது, இப்போ உழவு ஓட்டணும், அடுத்து விதைக்கணும், அடுத்து அறுவடை பண்ணணும், எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப வெளிப்புறத்துல இருந்து பெரிய அழுத்தம் நமக்கு வராது. அதை உட்காந்து பேசக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்க பணம் நிறைய சம்பாரிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நேரம் தான் மிகப்பெரிய பிரச்சனையா வரும். ஆனா இது அப்படி கிடையாது. இந்த விவசாயம் அப்படிங்கிறது எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜா தான் உங்களுக்கு வரும். இதை யார் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டாங்களோ நிறைய பேர் விவசாயத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையா இருக்கிறதுனால மெயின்டெனன்ஸ் எப்படிங்க சார்? நீங்களே பண்ணிக்கிறீங்களா குடும்பமா, இல்ல ஆள் வச்சு பண்றீங்களாங்க சார்?
ஒவ்வொன்றும் எல்லாருமே பண்றோம். ஒரு குடும்பம் வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனா இப்போதைக்கு இல்லை. ஏன்னா முதல்லயே சொன்ன மாதிரி இந்த பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இங்க வந்து நான் வந்து இப்போ 3 வருஷம் ஆக போகுது. இந்த 3 வருஷத்துல இப்பதான் எனக்கு வருமானம் அப்படிங்கிறதே வந்து ஓரளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வருமானம் வருது. இதுல லாபம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலகட்டத்தில வரும். அப்படி லாபம் வரும்போது ஒரு குடும்பத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. ஆனா இப்ப வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய குடும்பம் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
சார், ஆடுகளுக்குன்னு தனியா நோய் தாக்கம் இருக்காங்க சார், இல்ல பருவ காலங்களுக்கு ஏற்றபடி நம்மளுக்கு நோய் மாறும்?
எல்லா உயிரினத்துக்குமே பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அதனுடைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஓகேங்க.
ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஆட்டுக்கும் ஆட்டம்மைன்னு ஒன்று இருக்குது, துள்ளுமாரின்னு ஒன்று இருக்குது, பிபிஆர்னு சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்குது.
ஓகே.
இது மாதிரி அந்தந்த பருவ காலத்தில் வரும்போது இப்போ வந்து மழை பேஞ்சு புதுசாக பில்லு முளைக்குது இல்லைங்களா, அந்த நுனிப்பில்லை சாப்பிடும் பொழுது அது ஒரு கழிச்சல் முறை வரும்.
ஆமாங்க. ஓகே.
அந்த கழிச்சல் நம்ம கட்டுப்படுத்த முடியாமல் போகுது அப்படிங்கும்போது அந்த கிருமி நமக்கான நோய் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வரும். அப்போ பிபிஆர் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ அந்தந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி வெளியில் நோய் ஏற்பாட்டில் நீங்கள் ஏதோ ஒரு அவுட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க, டிசீஸ் அவுட் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அவுட் பிரேக் இருக்கிற சமயத்துக்கு நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே இந்த பருவகாலம் வருது, மழை காலம் வருதுன்னா முன்னாடியே வந்து ஒரு சிலவங்கலாம் வந்து அந்த தடுப்பூசி போட்டுக்கிறாங்க.
ஓகேங்க.
நம்ம பண்ணையில் பெரும்பகுதி அந்த தடுப்பூசிக்கான வேலையே கிடையாது. இயற்கையாக என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம வந்து நான் முதலே சொன்ன மாதிரி சமச்சீரான உணவு நம்ம உள்ளே கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போதே நோய் மேலாண்மை ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது, ஒரு தாட்டி வந்துட்டு போயிருச்சு, அதனுடைய நோய் எதிர்ப்பாற்றலை வந்து உள்ளே அதே இது கொண்டு வந்துருச்சு அப்படிங்கும்போது அதுவே வந்து அடுத்த தாட்டிக்கு வந்தால் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. 10ல் 1, 2க்கு தான் வரும்.
ஓகே.
அதனால வந்து நம்மளுக்கு ஒரு தாட்டி வந்தது, உயிரிழப்பு எதுவுமே இல்லை, காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுனால முடிஞ்ச அளவுக்கு கை வைத்தியமும் முதலுதவினாலேயே எல்லாத்தையும் சரி பண்ணிடுறது. அந்த இதுக்கு நம்ம கொண்டு போகிறது கிடையாது.
ஓகேங்க சார். சார், இப்போ சமச்சீர் உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னென்ன உணவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
சமச்சீர் உணவுல வந்து இன்னைக்கு தேதியில நம்ம வந்து ஒரு 2 ஊட்டச்சத்தை வந்து முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கிறோம். ஒன்று வந்து புரதம், இன்னொன்று வந்து நார் சத்து. இந்த புரதம் அப்படிங்கிறது வந்து புண்ணாக்கு வகைகள்லையோ இல்லை வந்து நான் முதலே சொன்ன மாதிரி சுண்டல், பச்சை பயிறு இந்த வகைகள்லையோ இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க.
நம்மளுடைய பண்ணைக்கு பொதுவாக வந்து மாசத்துக்கு குறைஞ்சது ஒரு 300 350 கிலோவாவது கிட்டத்தட்ட ஒரு 1/4 டன்னுக்கு மேலேயாவது நம்ம வந்து தானியங்களை முளை கட்டி கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
தானியமாக கொடுக்கறத காட்டிலும் முளை கட்டி கொடுக்கும்போது அது உள்ளே இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து இன்னும் வந்து பல மடங்கு பெருசாகுது. அது ரெண்டாவது அது வந்து இனோட், அது தூக்கு உறக்க நிலையில இருக்கிறத வந்து முழிக்க வச்சு செரிமானம் பண்றதுக்கு எது சுலபமா இருக்கும் அந்த நிலைக்கு வந்துரும்.
கண்டிப்பா. ஓகே.
அப்போ முளைக்கட்டின தானியங்கள் கொடுக்கும்போது, அப்போ முளைக்கட்டின தானியங்கள் வந்து ஒரு பிரதானமா போகுது ஒண்ணு. அதுல வந்து இந்த சுண்டலும் பச்சை பயிரும் முளைக்க வச்சே நம்ம கொடுக்குறோம். அப்போ புரதம் பற்றாக்குறை ஓரளவுக்கு அதுல வந்துரும்.
சரிங்க.
புண்ணாக்கு பொறுத்த வரைக்கும் வந்து தேங்காய் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் கடலை புண்ணாக்கு, இது மாதிரி புண்ணாக்கு வகைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல நமக்கு புரதம் வந்துடும். நார் சத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து வெளியே பில்லு மேய்ஞ்சிட்டு வந்ததுனாலும் நம்ம காஞ்ச பில்லெல்லாம் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, சோளத்தட்டோ கள்ளக்கொடியோ இது மாதிரி கொடுக்கும்போது அந்த இடத்துலயும் நமக்கு வந்துடும்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
அப்போ இது பார்த்துட்டு இப்போ இது வந்து மழை காலமாக இருக்குன்னு வைங்களேன், இப்போ வந்து ஒரு நேரம் மேய்ச்சலுக்கு போயிட்டு ஒரு நேரம் வந்து காஞ்ச தீவனத்தை கொடுத்தோம் அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு அந்த கழிச்சல் பிரச்சனை வராது. அப்படியே ஒரு 1-2 கழிச்சல் வந்தது அப்படின்னா கத்திரிக்காயை சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா கழிச்சல் கட்டுப்படுத்திக்கலாம் நம்ம.
ஓகே.
அப்போ இது மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்களை வந்து நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த முதல் நாடி வரும்போதே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சின்னதுலேயே நம்ம வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடலாம். அப்படிங்கிற விஷயத்துல தான் நம்ம இப்போ வரைக்கும் நம்ம பண்ணைக்கு செயல்படுத்திட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். இது எல்லாமே ஆடு மாடுகளுக்கு குடுக்குறீங்கங்க சார்?
ஆடு மாடு கோழிகளுக்கு எல்லாமே இதே மாதிரி தான் கொடுக்கும்.
ஒருங்கிணைந்த பண்ணையா வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சவால்கள் அதிகமா இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னென்ன சவால்கள்லாம் இங்க நீங்க தினமும் சந்திக்கிறீங்க சார்? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையத்துல வந்து சவால்கள் அப்படின்னா இப்போ வெள்ளாடு மேய்க்கிறதுலே வைங்கன்னு வைங்களேன். வெள்ளாடு ஆடு வந்து ஆடு ஒரு இடத்துல நின்று மேயும். அதே வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் வந்து தாண்டி தாண்டி போய் இங்கே தின்னு சாப்பிட்டு அங்கே தின்னு சாப்பிட்டு ஓடும். அப்போ ஓடும்போது அது முதல்ல இருந்தே அது ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துடணும். எல்லாம் ஒட்டுக்கா மேயிற மாதிரியான ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரணும்.
ஓகே.
இந்த ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நமக்கான ஒரு காலம் ஆகும். ஆனால் அந்த காலத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா அதுவே நின்னுக்கும். இப்போ நம்ம மாடுகிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 ஆடு இருக்கு. அந்த 2 ஆடு எப்பவுமே மாட்டுக்கிட்ட தான் மேயும். ஆடு எங்கே போச்சுனாலும் பரவாயில்ல, மாட்டுக்கிட்ட தான் மேயும். அப்படி இப்படி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு குழுவா மேயறதுக்கு அதில் படிச்சு கொண்டு வந்துட்டோம்னா அது நமக்கு வந்து இயல்பா இருக்கும்.
ஓகே.
அது கொண்டு வர வரைக்கும் கொஞ்சம் சிரமமா இருக்கும். இது மாதிரி வந்து ஒருங்கிணைந்த பண்ணையத்துல சாதகங்கள் தான் அதிகம், பாதகங்கள் ரொம்ப குறைவு.
ஓகேங்க.
ஏன் சாதகங்கள் அதிகம் அப்படின்னா, நான் வந்து நிறைய மார்க்கெட்டிங்காக வெளியில போக வேண்டாம். என்னுடைய மையம் என்ன அப்படின்னா ஒரு 15லேருந்து ஒரு 20 குடும்பத்துக்கு தேவையான இறைச்சி நான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ என்கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா கோழி இருக்கு, ஆடு இருக்கு, முயல் இருக்கு. இந்த 3 தான் பெரும்பகுதியான இறைச்சியில் இன்னைக்கு வந்து மக்கள் சாப்பிடக்கூடிய இறைச்சி கோழி, ஆடு, முயல். இப்போ தான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முயலுக்கு நல்லா தெரிஞ்சுட்டாங்கன்னா பெரும்பகுதி மக்கள் முயல் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மாமிசம் முயலுடைய மாமிசம்ங்க. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது நான் மார்க்கெட்டிங்காக புது மார்க்கெட்டுக்காக போக வேண்டாம்.
ஓகே.
ஒரு 10, 15 குடும்பம் இங்கே பூபதி கிட்ட போனால் நல்ல இறைச்சி கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டுமே நான் கொடுத்தா போதுமானது.
ஓகே.
இது வந்து சாதகம். ரெண்டாவது, இது அளவு நான் வந்து இப்போ வெள்ளாடு மட்டும் வைக்கிறேன், ஒரு 100 உருப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத காட்டிலும் வெள்ளாடு ஒரு 40 உருப்படி வச்சிருக்கிறேன், அது கோழி ஒரு 50 உருப்படி வச்சிருக்கிறேன், முயல் ஒரு 50 உருப்படி வச்சிருக்கேன் போது எனக்கு நோய் மேலாண்மை ரொம்ப எளிமையா இருக்கும்.
ஓகேங்க சார்.
அப்போ நமக்கு வந்து நோய் மேலாண்மையில யாரு நல்லா நிற்கிறாங்களோ அவங்களுக்கு லாபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா ஒரு குட்டி இழந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய லாபத்திலிருந்து தான் போகும். அப்போ இது மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணத்துல சாதகங்கள் தான் அதிகமாக நான் நினைக்கிறேன்.
பண்ணைய சுத்தி ஃபுல்லாவே காடா இருக்குங்கிறதுனால, இந்த பாம்பு இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க சார்? அத எப்படி நீங்க கட்டுப்படுத்துறீங்க?
ஊர்வன அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு அங்கம் தான். அதுவும் ஒரு அங்கம் தான். அப்ப பாம்புகள பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கும்போது பாம்புக்கு வந்து காது கேட்கிற தன்மைய காட்டிலும் அந்த உணர்வு அதிருது இல்லைங்களா? அதிர்வு தன்மை தான் அதிகமா அது எடுத்துக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, புதுசா இடத்துக்கு போறோம். பாம்பு எப்ப நடமாடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மழை காலத்துல தைரியமா நீங்க எங்க வேணாலும் போலாம். ஏன்னா அந்த ரெப்டைல பொறுத்தவரைக்கும், ஊர்வனவ பொறுத்தவரைக்கும் மழை காலத்துல அவ்வளோ சீக்கிரம் எல்லா இடத்துலயும் படுத்திருக்காது. வெயில் காலத்துல குளு குளுன்னு இருக்கிற இடத்துல எல்லாமே படுத்துக்கும் ஒரு சில இடத்துல. இப்ப நாகப்பாம்பு, சாரப்பாம்பு ஒரு ஆள கண்டா குடுகுடுன்னு ஓடிரும். இதே கட்டுவிரியனை வந்து பார்த்தோம் அப்படின்னா, குடுகுடுன்னு ஓடாது. அது படுத்துக்கும். பேசாம இருக்கிற இடத்துல வந்து அது வந்து இருக்கிறத தன்னை தானே சுருக்கி படுத்துக்கும். அப்ப இதெல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது, இந்த இடத்துல நீங்க பாம்புகள பார்க்குறீங்கன்னு முடிவாச்சுன்னா, நீங்க தரையில இப்படி ஓங்கி தட்டிட்டு நடக்கும்போதே இப்படி 2 தட்டு தட்டிட்டு நடந்துட்டு போறீங்க. அது புது இடமா இருக்கு அப்படின்னா, பாம்பு ஓ யாரோ வர்றாங்க, நம்ம கொஞ்சம் ஓரமா போய்க்கணும்னு அது தெரிஞ்சுக்கும்.
ஓகே.
அதைய அடிச்சுட்டு தான் நம்ம வந்து மேல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. ஏன் அப்படின்னா, பெரும்பகுதி வந்து இந்த நாகப்பாம்பு, சாரப்பாம்பு எல்லா பாம்புகளுக்கும் எலி தான் மிகப்பெரிய உணவா இருக்கும். அப்ப விவசாயிக்கு வந்து எலி வந்து மிகப்பெரிய பாதகமா குடுக்கும். அவங்களுடைய தானியத்த திங்கிறதோ, இந்த நோய் பரப்புறது, இந்த ஆடு மாடுகளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்ப பாம்பு ஒரு வகையில நமக்கு நண்பன். அந்த நண்பன வந்து நம்ம அடிக்கக்கூடாது. ஒருங்கிணைந்த பண்ணையத்துல அதுவும் வந்து நமக்கு வந்து அந்த இயற்கை சூழல்ல நமக்கு வரும். அப்ப அதுகிட்ட இருந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா, நம்ம போற பாதையில நான் வந்து பெரும்பகுதி நம்ம போற பாதையில நமக்கு அது தட்டுப்படுறது கிடையாது.
ஓகேங்க.
எப்படியோ 1, 2 இருந்தாலும் இந்த கால்ல வந்து இப்படி தட்டிக்கிட்டே கொஞ்சம் புதுசா வெளிச்சத்துல போறீங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சிரும். நிறுத்தி நிதானமா போய்க்கலாம். வெளிச்சம் இல்லாத சமயத்துக்கு இப்ப தட்டிட்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனை வராது.
சார், இப்ப நம்ம பண்ணையில இருக்கக்கூடிய இந்த ஆடு, மாடு, கோழிகளுடைய கழிவுகள்லாம் வந்து உரங்களா அமைக்கிறதுக்கு என்னென்ன பண்றீங்க சார்?
பெரும்பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளது வந்து வெயில் காலம் ஆயிருச்சு அப்படின்னா, ஆடுகள்லாம் பட்டி வெளியில காட்டுக்குள்ளார உள்ள காட்டுக்குள்ளார பட்டி போயிரும்.
ஓகே.
இப்ப வந்து வந்து அந்த பக்கம் மழை பெஞ்சா உள்ள ஷெட்டுக்குள்ளார போய்க்கும். மழை பெய்யலன்னா வெளியில பட்டிக்குள்ளார ஆடு நின்னுட்டு இருக்குது. இதே வந்து வேச காலத்துக்கு வந்து உள்ள பட்டிக்குள்ளார ஆடு போய்க்கும். அப்ப வந்து குளிர் இருக்காது. அப்ப காத்தோட்டம் நெறைய வேணும் அதுக்கு. அப்ப பட்டிய பூட்டி பட்டிக்குள்ளார ஆட்ட விட்டுட்டோம் அப்படிங்கும்போது காட்டுக்கும் காரம் அதிகமாகுன்னுவாங்க. எந்த இடத்துல வந்து புழக்கை மட்டும் அதுக்கு உரம் கிடையாது. நம்ம யூரியான்ற சொல்லக்கூடியது ஆடு மாடு மூத்திரத்துல இருந்து வர்றது யூரியா தான்.
ஓகே.
அப்ப அதையும் வந்து நம்ம மண்ணுக்கு வந்து உரமா நம்ம பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு பட்டி போட்டீங்கன்னா இருக்குது. 1. 2வது இதுல வந்து எல்லாமே கலந்து இருக்குது அப்படிங்கிறதுனால, ஏன் கலந்துருக்குன்னா 2 வகையா சொல்லலாம். ஒண்ணு மேய்ச்சலுக்கு வெளியில போகுது. ஒரு வகையான தாவரமோ இல்ல ஒரு குறிப்பிட்ட வகையான தாவரத்த சாப்பிடுறது இல்ல. பல வகையான தாவரத்த சாப்பிடுது. அப்ப அந்த பல வகையான தாவரத்திலிருந்து வரக்கூடிய நார் சத்து எல்லாமே புழக்கையா மாறி நமக்கு கிடைக்குது. மாட்டு சாணி வந்து ஒரு டிராக்டருக்கு வந்து ஆட்டு புழக்கம் வந்து அரை டிராக்டர் சமம். உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மாட்டு சாணி 2 டிராக்டர் இருந்ததுன்னா ஆட்டு புழக்கம் வந்து ஒரு டிராக்டர் இருந்தா போதும். இதே முயல் புழக்கம் ஒரு டிராக்டர் இருந்தது அப்படின்னா, ஆட்டு புழக்கம் வந்து 2 டிராக்டர் வேணும். மாட்டு சாணி 4 டிராக்டர் வேணும். அப்ப இது எல்லாமே வந்து கலந்து தான் நம்முடைய எருக்குழி இருக்கு. அப்ப எருக்குழியில போட்டு இந்த சமயத்துக்கு வந்து எருக்குழியில போட்டுருவோம். அது மக்குன உடனேயும் அது ரெடி டு யூஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல வந்துடும். எருக்குழி வந்து உள்ள போய் அதை வந்து நல்லா கருகருன்னு போய் ஹியூமிக் ஆசிடும் ஹியூமஸா மாறிடும். அப்ப அப்படி இருக்கிறத நம்ம போடும்போது நம்மளுடைய காட்டுக்கு நல்லா வந்து அது ஒரு உரமா இருக்கும்.
ஓகேங்க சார்.
மற்ற காலத்துல காட்டுக்குள்ள நேரடியா உரமாவே வந்துடும். ஆடு மாடுகள் எல்லாமே காட்டுக்குள்ளார கட்டிடுவோம் வெயில் காலத்துல. அப்ப அது நேரடியா உணவா போய்க்கும்.
ஓகேங்க சார்.
அது
சார், இப்போ நம்ம முயல் என்ன ரகம் வச்சுருக்கோங்க சார்?
முயல்ல நம்ம கிட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் ஜாயிண்ட் இருக்குங்க, சின்சிலா இருக்கு, கிரே ஜாயிண்ட் இருக்கு. இது மாதிரி ஒரு 6 ரகம் வச்சிருக்கிறோமுங்க.
இப்போ முயலுக்கெல்லாம் பெரும்பாலும் நோய் தாக்கங்கள் இருக்காங்க சார்?
பெரிய நோய்கள் இல்லை. ஆடு மாட்டுக்கு சொல்ற அளவுக்கான நோய்கள் முயலுக்கு இல்லை, பெருசா இல்லை.
ஓகேங்க சார்.
1 2 இருக்கு. அதுவும் வந்து நீங்க வந்து ரொம்ப சுற்றுப்புறத்தை வந்து ரொம்ப ஹைஜீனா வச்சிருந்தீங்கன்னா அதுவும் வராது.
ஓகேங்க சார். உணவுல எப்படிங்க சார் கொடுக்குறீங்க?
உணவு ஆடு மாட்டுக்கு கொடுக்குற மாதிரியான தீவனங்கள் தான், அது மேய்ச்சலுக்கு போகாது.
ஓகே.
அப்ப அதுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி குதிரை மசால் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான ஒரு தீவனம். தீவனங்களின் ராணின்னு பெயர் பட்டம் வாங்கினது இந்த குதிரை மசால் தான். அந்த குதிரை மசால் வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் வாங்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தண்ணி ரெடியானா அப்படின்னா நம்ம காட்டிலேயே கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து விவசாய மக்களுக்கு அது பெரிய இடத்துல தெரியறதே கிடையாது. இந்த குதிரை மசால் நிறைய பயன்படுத்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த அடர் தீவனத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். அது மாதிரி குதிரை மசால் நம்மளுக்கு பிரதானமாக இருக்குது. மீதி வந்து நம்ம காட்டிலே போட்டிருக்கோம். வேலி மசாலோ இல்லை வந்து அதுக்கான பில் வகைகள் எல்லாமே நம்ம காட்டில் போட்டிருக்கோம்.
சரிங்க சார். சார், இப்போ விவசாயிகள் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரைகள் என்னங்க சார்?
எல்லா விவசாயியும் ஒருங்கிணைந்த பண்ணை அமைச்சிங்கன்னா உங்கள் வீட்டு தேவைக்கான காய்கறியை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, இன்னைக்கு வந்து நான் ஒரு 5 வகையான கொடி வச்சிருக்கிறேன்னு வைங்களேன். பாவக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், அவரைக்காய், இது மாதிரி 5 வகையான கொடி வச்சிருக்கிறேன். எல்லா காய்கறியுமே நான் ஒரே வாரத்தில் சாப்பிட மாட்டேன்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நான் என்கிட்ட நான் பாவக்காய் பொறிக்கிற சமயத்தில் பீக்கங்காய் இருந்தால் நான் பீக்கங்காய் நான் என்னால் சாப்பிட முடியாது. அப்போ இன்னொரு 4 குடும்பத்துக்கு அது எச்சா இருக்கிறத கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இது வந்து ஹெட்ரோஜீனியஸ் கல்டிவேஷன் சொல்லுவாங்க. மோனோஜீனியஸ் அப்படின்னா ஒரு பயிரை பண்ணீங்கன்னா ஒரு சத்தை மட்டும் எடுத்துரும், மண்ணில் ஒரு சத்து மட்டும் பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பல தானியத்தை உள்ள வச்சிருக்கீங்க, பல பயிர் உள்ள வச்சிருக்கீங்கும் போது அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சத்தை எடுக்கும். அப்போ அங்கே வந்து ஒரு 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 பேலன்ஸ்டான சுச்சுவேஷன் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கும். ரெண்டாவது நான் முதலே சொன்ன மாதிரி அதை 15 குடும்பத்துக்கு மாமிசத்தையும் கொடுத்துட்றேன். என்கிட்ட காய்கறி இருக்கு, பழங்கள் இருக்குன்னு அதை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அதையும் அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஓகேங்க.
அப்போ எனக்கு ஒரே கஸ்டமர் தான். அந்த ஒரு கஸ்டமருக்கு என்னால் எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நான் பண்ணினாலே போதுமானது. அப்போ நமக்கான லாபமும் நமக்கு அதில் அதிகமாக கிடைக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். சார், இப்போ நம்ம பண்ணையை சுற்றிலுமே வந்து உயிர்வேலி போட்டிருக்கீங்க சார், வேலியா. அது எதனாலங்க சார் அந்த மரத்தை தேர்வு செஞ்சுருக்கீங்க?
உயிர்வேலியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இன்னைக்கு அங்கக வேளாண்மை அப்படின்னு பார்க்கும்போது வெளியில இருந்து யாராவது பூச்சி மருந்து அடிக்காம தடுக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும், காற்று வந்து இன்னைக்கு வந்து உயிர்வேலியில மரங்கள் பெருசா வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இந்த மரமே பெருசா இருக்கு அப்படிங்கும்போது காற்றை வந்து உள்ள வர்றது என்னுடைய விகிதாச்சாரத்தை கம்மி பண்ணும்.
ஓகேங்க.
ஒன்று. ரெண்டாவது, அந்த உயிர்வேலியை பொறுத்த வரைக்கும் வேச காலத்துல வந்து இந்த நம்ம காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிருக்கு எல்லாமே வந்து வெயில் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதுக்கு அடைக்கலம் கொடுக்கறது உயிர்வேலி தான்.
ஓகே.
அதனுடைய வேர் எப்பவுமே கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கும். அப்போ ஈரப்பதமா இருக்கும்போது அது எல்லாமே வந்து அதனுடைய ஓரத்துக்கு வந்துடும்.
திருப்பி மழை பெய்யும் போது திருப்பி அங்கிருந்து வந்து மைக்ரேட் ஆகி போய் நடுக்காட்டுக்கு நமக்கு எங்கே வேணுமோ அந்த அளவுக்கு போய்க்கும். இந்த உயிர்வேலிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய மரம் வைக்கலாம். இருக்கக்கூடிய இடத்த பொறுத்த வரைக்கும் அதில் கிழுவை அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமான மரமாக வைப்பாங்க. அதில் வந்து முள்கிழுவை இருக்குது, கல் கிழுவை இருக்குது, மரக்கிழுவை இருக்குது. இது மாதிரி நிறைய கிழுவைகள் இருக்குது. நம்ம வந்து அதில் ஒரு 2 கிழுவை வச்சிருக்கிறோம். இன்னொன்று வந்து பெரிய வகையாக வர கிழுவை வந்து அந்த அளவுக்கு உறுதியாக இருக்காதுங்கிறதுனால அது தீவனத்துக்கு மட்டும் சும்மா வச்சிருக்கிறோம். அது உயிர்வேலிக்குள்ளார கொண்டு போகலை. முள்கிழுவையும் கல்கிழுவையும் ரெண்டுமே நம்ம வந்து வச்சிருக்கிறோம். அப்போ அது அது இல்லாமல் நிறைய மரங்களும் உயிர்வேலியில் வச்சிருக்கிறோம். உயிர்வேலி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுங்க, அது ஒரு அதில் நம்ம அதில் நமக்கு ஆதாயம் நிறைய வரும். மருத்துவ செடிகள் நிறைய வச்சிருக்கிறோம். அந்த கிழுவை சாயே வந்து பார்த்தோம் அப்படின்னா என் மகளுக்கு ரொம்ப பிடிச்ச தலை இதுதான். போயிட்டு வரும்போதெல்லாம் ரெண்டு ரெண்டாக பொறிச்சு பொறிச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நகரத்தில் கிடைக்காது. இது இந்த ஒரு வாழ்வியல் சூழல் தான் இது நம்மளை இன்னும் வந்து சிறப்பாக கொண்டு போறதுக்கான காரணமாக இருக்கு.
சார், இவ்வளவு நேரம் வந்து ஒருங்கிணைந்த வாழ்வியல் பண்ணையை பத்தி ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்திருந்தீங்க. எங்களுக்கு கண்டிப்பா பிரயோஜனமா இருந்தது. கஸ்டமர்ஸுக்கும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, அது கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும் சார். மென்மேலும் உங்களுடைய இந்த ஒருங்கிணைந்த வாழ்வியல் பண்ணை இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய Dr.விவசாயம் யூடியூப் சேனல் மூலம் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரம் பூபதி சார் வந்து நம்மளோட இந்த ஒருங்கிணைந்த வாழ்வியல் பண்ணை பத்தின ஒரு அழகான அனுபவத்தை பகிர்ந்துகிட்டாரு. அது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு. தென் சாரோடைய கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, இல்லை நீங்கள் வந்து பேர்ட்ஸ் இல்லை ஏதாவது நீங்கள் சேலுக்கு வேணும் அப்படின்னா அவரை நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். தென் நம்மளோட சேனலை இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.